ஹஸ்பண்ட் இவ்வளோ ஏர்ன் பண்ணால் நம்ம நம்ம லைஃப்பை இப்படி மாற்றிக்கணுன்ற ஒரு இது ஏன் வந்து பெண்களுக்கு வருதுன்னு எனக்கு தெரியல. ஒரு விஷயம் நினச்சா உடனே வாங்கிடணும். Because பெரிய பேங்க் பேலன்ஸு, அவங்களுக்கு ஒரு கிரெடிட் கார்டு, அவங்க ரெண்டு பெண் குழந்தைங்களுக்கு கிரெடிட் கார்டு. எப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, எனக்கும் ட்ராவல் பண்ண பிடிக்குதா, அந்த பர்சனுக்கும் ட்ராவல் பண்ண தான் பிடிக்கணும். எனக்கு ட்ராவல் பண்ணவா வெளியே போகலான்னு கூப்பிட்றப்ப அவர் உட்காந்து புக்கு படிச்சுட்டு இருந்தா, அப்பா ஜஸ்ட் வந்து பணம் காய்க்கிற மிஷின் மட்டும்தான் இந்த இடத்துல. ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் என்ன பண்ணிட்டாரு, நல்லா ஏர்ன் பண்ணுறேன், நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல பேங்க் பேலன்ஸ் எல்லாமே எனக்கு இருக்குது, நிம்மதி எங்கே கிடைக்கும்? மாறிடுவாங்கன்னு நினச்சோம், divorce தானே வேணும் கொடுத்துட்றேன், இதுக்கு என்ன மணி கொடுப்பீங்க? ஒய்ஃப்க்கு ஒரு செட்டில்மெண்ட் கொடுத்தாச்சு, முடிஞ்சிச்சு. Now she is happily living with that 1C. எனக்கு ஹஸ்பண்ட் வேணாம், 1C தாங்க வேணும். நாளைக்கு உங்களுக்கே ஏதோ ஒன்று ஆகுது, ஏதோ ஒன்று ஷேர் பண்ணணும்னா பணத்தை இப்படி அடுக்கி வச்சுட்டு உட்காந்தா ஷேர் பண்ண முடியும்.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி இன்று முதல் உலகமெங்கும்.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். இப்போ என்ன கேஸ் பத்தி எங்களுக்கு சொல்ல போறீங்க மேம்?
இன்னைக்கு இருக்க கேசஸ் வந்து பார்த்தோன்னா, அகெயின் divorce போகும்போது it is an arranged marriage, பக்கா அரேஞ்ச்டு marriage ஒரு விஷயம். டிவோர்ஸ்க்கான ரீசன்ஸ் நம்ம வந்து நிறைய பார்த்துட்டு இருக்கோம், இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு. இன்னொன்று இந்த மேட்ரிமோனி சைட்ஸ் எல்லாம் நம்ம ஒன்று பார்ப்போம், இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு இது பார்ப்போம்.
ம்.
அதில் போகும்போது சரி ஓகே போகும்போது பார்க்கும்போது நம்ம டே டு டே நிறைய டீல் பண்ணுறோமா, ஸோ அதனால அந்த விஷயங்கள் அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஒரு கட்டத்தில் நானும் வச்சிருந்தேன் அந்த ப்ரொஃபைலாக.
நான் பார்த்தது இல்ல. ஆ.
அப்புறம் தேவைப்படாது தூக்கி போட்டுருவோம் அப்படின்னோடனே, ஏன்னா அந்த அட்வொகேட்னாலே ஃபஸ்ட்டு விஷயம் ரிஜெக்ஷன் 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 அப்படிங்கிற மாதிரி, அது தேவைப்படாதனால அது க்ளோஸே பண்ணியாச்சு.
ஓகே.
ஸோ அது நம்ம கிளைண்ட்ஸும் வரும்போது அதை நம்ம பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட்ன்ற ஒரு விஷயம் வந்துட்டு அங்கே இருக்கும். ஓகே, which means என்ன அப்படின்னா அவங்களோட இன்ட்ரெஸ்ட் எப்படி இருக்கும், அவங்களுக்கு என்ன பண்ண பிடிக்கும், அவங்களோட ஹாபிஸ் என்ன, அப்படியெல்லாம் அதில் ஒரு காலம்ஸ் இருக்கும்,
ஓகே. அவங்களோட இன்ட்ரெஸ்ட் என்னென்னன்றது லிஸ்ட் ஆகியிருக்கும். ஓகே.
லிஸ்ட்டாக இருக்கும், அதில் வந்து காப்பீஸ் இருக்கும். ஓகே, இன்னும் சில பேர் இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து ரொம்ப இப்படி கூட இப்போ இன்ட்ரெஸ்ட்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க மேரேஜில். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கட்டத்தில் சரி ஓகேங்க பிடிச்சிருக்கா ரெண்டு பேருக்கும், நான் இந்த வேலையை பார்க்குறேன், நீ இந்த வேலையை பாரு, இந்த விஷயமா, இதை தாண்டி எனக்கு இந்த ஃபுட்டு பிடிக்கும், அதில் இருக்கும் வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன், எகிடேரியன் அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
இதெல்லாம் தாண்டி எனக்கு ட்ராவல் பண்ண பிடிக்கும், உனக்கு புக்கு பிடிக்க பிடிக்குமா? இப்போ எப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, எனக்கும் ட்ராவல் பண்ண பிடிக்குதா, அந்த பர்சனுக்கும் ட்ராவல் பண்ண தான் பிடிக்கணும். எனக்கு ட்ராவல் பண்ணவா வெளியே போகலான்னு கூப்பிட்றப்ப அவர் உட்காந்து புக்கு படிச்சுட்டு இருந்தா டேஸ்ட் ஒத்து வராது அந்த இடத்துல.
கடுப்பாகும்.
எங்கேயோ வெளில போனால் ஒரே டேஸ்ட் ஃபுட்டில் சாப்பிடணும், அப்போ அது ஒத்து வராது. அப்புறம் then why they are getting into மேரிடுன்றது தான் எங்கள் விஷயம்.
ஃபுட் விஷயத்துல டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருந்துச்சுன்னா, நீ உனக்கு புடிச்சது வாங்கு, நான் எனக்கு புடிச்சது வாங்குறேன். 2 பேரும் ஷேர் பண்ணிக்கலாமே.
ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஆமாம், இப்போ ட்ராவலில் புக்கு படிக்க பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு புக்கு படிக்க பிடிக்கும்னா சரிவா ட்ராவலில் புக்கு படிக்கலாம்.
டிராவல் பண்ணிட்டே புக் படிக்கலாம்.
எனக்கும் ட்ராவல் பண்ண பிடிக்குதுன்னா அவருக்கும் ட்ராவல் பண்ண பிடிக்கணும், எனக்கும் இப்படின்னா அவருக்கும் இப்படி தான், அந்த மாதிரி கான்செப்ட். எனக்கு இந்த பார்ட் ஆஃப் ஸ்டைல் ஆஃப் பாட்டு தான் கேட்க பிடிக்கும், உனக்கும் இந்த ஸ்டைல் ஆஃப் பாட்டு தான் கேட்க பிடிக்கணும், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்.
பட் அது இன்ட்ரெஸ்ட் தாண்டி கம்பல்ஷனுங்கிற மாரி மாறிடுது இல்லையா ஒரு பாயிண்ட்ல?
எக்ஸாக்ட்லி அதுதான். ஏன்னா ஒரு லைஃப்ல வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்துட்டு அது இன்ட்ரெஸ்டாகவே வச்சிருக்க வரைக்கும் நல்லா இருக்கு. அது கம்பல்ஷனாக போய் ரொம்ப தலைமலை ஏறி உட்காரும் போது தான் எனக்கான ஸ்பேஸ் கொடுக்கலன்ற ஒரு விஷயம் நடக்குது. ஒன்று, இன்னைக்கு பார்க்க போகிற கேஸ் அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் ரிலேட்டட் சம்மந்தப்பட்ட ஒரு கேஸ்னே சொல்லலாம்.
ம். ஓகே.
ஓகே, இன்ட்ரெஸ்ட் ரிலேட்டடா ஃபைனல் பக்கா இது விஷயம் அது.
இன்ட்ரெஸ்ட் ரிலேட்டட் இன்ட்ரஸ்டிங்கான கேஸா? ஓகே.
ஓகே, அந்த மாதிரியே சொல்லலாம்.
இதில் அகெயின் இந்த கேஸ் என்ன அப்படின்னா, person he worked in an European country, okay, அப்ராடில் இருந்தார். மந்த்லி வந்து ஒரு 2.5 to 3 lakhs earn பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அரேஞ்ச் marriage பக்கா மேட்ரிமோனியல் இது பார்க்குறாங்க. அரேஞ்ச் marriage, பொண்ணு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் கல்யாணம் ஆகி அங்கே போன அப்புறம் என்ன, எதுக்கு ஒர்க் பண்ணணும், நானே இவ்வளோ சம்பாதிக்கிறேன், ஸோ எஸ் ப்ராப்பர்ட்டிஸ் இங்கெல்லாம் கூட நம்ம இங்கே ஊரில் கூட சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க அங்கே போகிறாங்க. போனோடனே அது என்ன நடக்குது என்னெல்லாம் எனக்கு தெரியல. அது என்னவோ ஹஸ்பண்ட் இவ்வளோ ஏர்ன் பண்ணால் நம்ம நம்ம லைஃப்பை இப்படி மாற்றிக்கணுன்ற ஒரு இது ஏன் வந்து பெண்களுக்கு வருதுன்னு எனக்கு தெரியல. எல்லாருமே அப்படி நான் சொல்ல வரல. சில பேர் வந்து ஏர்ன் பண்ணுறவங்க ஈக்குவல், நீ என்ன வேணால் வேலைக்கு போப்பா, என்னோட பேஷனை நான் விட்டே கொடுக்க மாட்டேன், நானும் ஒர்க் பண்ணுவேன், உன் அளவுக்கு நான் ஏர்ன் பண்ணலனாலும் என்னோட பேஷனை நான் கேரி அவுட் பண்ண போகிறேன், நான் ஏர்ன் பண்ண போகிறேங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
இல்லை அந்த இடத்துல வந்துட்டு சரி நான் ஒர்க் போகிறேன், நான் வந்து சேவிங்ஸ் பண்ண போகிறேன், நான் இந்த விஷயம் பண்ண போகிறேன், என்னோட அடுத்த கட்டத்துக்கான விஷயங்கள் நான் பண்ண போகிறேன்,
அட்லீஸ்ட் கொஞ்சம் இண்டிபெண்டன்ட்டா நான் இருந்துக்கிறேன்.
அந்த மாதிரி இருப்பேன்.
ம்.
இல்லை அப்புறம் வந்துட்டு ஓகே நீங்கள் பண்ணுறீங்களா, நீங்கள் சேவிங்ஸ் இந்த இதை பாருங்க, வீட்டு செலவை நான் பார்த்துக்கிறேன், அப்பா அம்மாவுக்கு மேபி அவங்க ஒரு பொண்ணாக இருக்கலாம், நான் கொடுப்பேன், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கான்ஸ்டியூட் ஆகும். சில பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரி ஓகே அப்ராட் போனால் அவங்களும் நினச்சா வேலைக்கு போயிருக்கலாம், இவர் ஓகே ஏன் வேலைக்கு போகிறேன்னு இருந்தும்போது அவங்களும் வேலைக்கு போகல அந்த இடத்துல. அதையும் தாண்டி என்னன்னா அவங்களுக்குள்ள ஒரு விஷயம், இப்போ ஹஸ்பண்ட் இவ்வளோ ஏர்ன் பண்ணுறாரு, இப்போ நம்ம வந்து ரொம்ப காஸ்ட்லியாக அப்படியே லக்ஸூரியஸாக ஒரு லைஃப் மாற்றிக்கணுன்றதை தாண்டி அந்த பிஹேவியரில் அதை சேஞ்சஸ் கொண்டு வர பார்ப்பாங்க பாருங்களேன். அதுதான் விஷயம்.
ம்.
அந்த பேச்சில் மாறும், ஓகே.
ம்.
அப்புறம் அந்த வெளியே போனாலே அந்த ஒரு ப்ரைஸ் டேக் விஷயம் மாறும். நம்ம ஒரு விஷயம் போகிறோம் அப்படின்னாலுமே அது நமக்கு கான்ஷியஸாக மைண்டில் வந்துடும். என்ன வந்துரும்னா, என்ன நம்ம பிடிச்சதை எடுக்க போனாலும் ப்ரைஸ் டேக் கண்டிப்பாக பார்ப்போம். அது என்னங்கிற விஷயம், அவ்வளோ நம்மகிட்ட காசு இருக்குது இல்லைன்றதெல்லாம் செகண்டரி, இந்த குவாலிட்டிக்கு இது வர்த்தா இல்லை நம்மகிட்ட இந்த காசு இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்ப்போம். பட் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் எப்படி வந்துரும்னா, போனோடனே ஒரு விஷயத்தை பிக் பண்ணுறது வந்து லக்ஸூரியஸான விஷயம், which means to show off to the world that நான் காசெல்லாம் பார்க்க மாட்டேன், very அந்த விஷயம்.
I am a very very wealthy person அந்த மாரி.
ஸோ அங்கே போனோடனே இந்த ஒய்ஃப்க்கு அந்த மைண்ட் செட் வருது அந்த இடத்துல. ஓகே, மைண்ட் செட் வரும்போது இவர் எப்படின்னா அநியாயத்துக்கு வந்துட்டு எப்படின்னா ஒரு ஆன்மீகவாதின்னு சொல்லலாம் அந்த person. Work while you work, play while you play, அந்த கான்செப்ட் தான் அந்த பர்சனை பொறுத்த வரைக்கும்.
ம்.
நல்லா ஒர்க் பண்ணுற வரைக்கும் ஒர்க் பண்ணுவார். அவர் கேட்குற ஒரு விஷயம் எல்லாம் என்ன இருக்கும் அப்படின்னா, வீக்லி ஒன்ஸ் என் கூட கோயிலுக்கும், இல்லை வீட்டில் அட்லீஸ்ட் சாமி கும்பிடு, ஏதோ ஒன்று பண்ண, ஏன்னா எனக்கு அதில் பிலீஃப் இருக்குது, அதுதான் இவ்வளோ தூரம் கொண்டு வந்து வச்சிருக்குன்ற ஒரு பிலீஃப் இருக்குது, நீ அட்லீஸ்ட் சாமி கும்பிடு, இது வேற ஏதோ ஒரு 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 கொலை குத்தமோ இல்லை வேற ஏதோ ஒரு குற்றமோ இது கிடையாது, இல்லை நான் வேற ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுறேன் பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற எந்த கான்செப்டும் கிடையாது.
ம்.
மா நான் சாமி கும்பிடுறேம்மா, நீயும் சாமி கும்பிடுமா, இதானம்மா விஷயம் அந்த இடத்துல போது அவங்க உனக்கு வேணா நீ பண்ணிக்கோ, வச்சுக்கோ, கும்பிட்டுக்கோ, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட். ஒரு கட்டத்துக்கு மேலே இவருமே டிஸ்டர்ப் பண்ணல. சரி ஓகே அவங்களுக்கு அதில் இது இல்லை போல, கம்பல் பண்ண வேணாம், ஏத்திஸ் போல இன்ட்ரெஸ்ட் இல்லை போல, கம்பல் பண்ண வேணாம்னு நினச்சி விட்டுட்டு இவர் பண்ணிட்டு இருந்தாரு.
ஏத்திஸ்ட் போல.
அப்புறம் 2 பெண் குழந்தைகள் ஆகுது அவங்களுக்கு. ஓகே அங்கே இருக்க வரைக்கும் ஓகே, குழந்தைங்களை ரொம்ப பெரிய அங்கே இருக்க ஸ்கூல்ஸில் சேர்க்குறாங்க. இவங்க எப்படின்னா ஒரு விஷயம் நினச்சா உடனே வாங்கிடணும், because பெரிய பேங்க் பேலன்ஸு. போகிறாங்க ஒரு மாலுக்கு அப்படின்னா ஒரு ஹேண்ட்பேக் அந்த இடத்துல அந்த இதுக்கு ஒரு 50,000 இருந்தாலும் அவங்க வாங்கிடுவாங்க. Because அந்த மைண்டில் அவங்க செட் பண்ணிட்டாங்க, நான் ஒரு வெல்த்தி, நான் நினச்சா உடனே பண்ணிடுவேன் அப்படின்னு. ஒரு ரொம்ப காஸ்ட்லியான கார் அவங்க வச்சிருக்காங்கன்னு நினச்சா இருக்க காரை எக்ஸ்சேஞ்ச் போட்டு உடனே காரை மாற்றணும். அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு கிரெடிட் கார்டு, அவங்க 2 பெண் குழந்தைங்களுக்கு கிரெடிட் கார்டு, வெளில போகும்போது வரும்போது அவங்க உங்க அம்மா கார்டு வந்து அம்மா கிட்ட தான் இருக்கும்.
குழந்தைங்களுக்கு எதுக்கு
அவங்களுக்கு பிடிச்சது அவங்க கிரெடிட் கார்டில் அவங்க வாங்கிக்கணும். Which means குழந்தைங்களுக்கு வந்து ஓகே, குழந்தைங்களுக்கும் நீ என்ன நினைச்சாலும் கிடைக்கும், உனக்குன்ற ஒரு விஷயம் இப்போத்துலேருந்தே தனியாக இருக்குன்ற ஒரு விஷயம்.
ம்ஹ்ம்.
Because of living culture அந்த மாதிரி கொண்டு வர ஒரு விஷயம். இவரும் அந்த மாதிரி ஒரு விஷயம், நம்மளை நம்பி வந்துட்டா ஒய்ஃப், நம்மளோட குழந்தைங்க நம்ம அப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல. ஓகே, அது என்ன ஆயிடுச்சு ஒரு கட்டத்துக்கு மேலேனா அம்மாவோட டாமினன்சி குழந்தைங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, அப்பா ஜஸ்ட் வந்து பணம் காய்க்கிற மிஷின் மட்டும்தான் இந்த இடத்துல.
ம்ஹ்ம்.
ஓகே, அம்மாவோட ஃபுல் இது வந்து அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இது இப்படியே போகும்போது அவர் என்ன பண்ணுவார், சரி இங்கே தான் எதுவும் பண்ண மாட்டேங்கிறார், அட்லீஸ்ட் ஊருக்கு வர டைம்லையாச்சும் வந்துட்டு கோயிலுக்கு போகிறது, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, அந்த மாதிரி விஷயம் இருக்குமோ அதுக்கும் கூப்பிட்டா வர மாட்டாங்க. இவர் வந்து ரொம்ப அந்த மாதிரி அமைதி. அவர் என்ன, அவரோட மைண்ட் செட் என்னவா இருக்குங்க அப்படின்னா, நான் ரொம்ப அங்கே ஒர்க் பண்ணுறேன், எல்லாமே பண்ணுறேங்க, அட்லீஸ்ட் ஊருக்கு வர ஒரு டைம் ஒரு நாள் ரிலாக்ஸேஷன் ஃபேமிலியோட போகணுன்னு தான் நான் ஆசைப்படுறேன். நான் என்ன போயிட்டு வேற யார் பொண்ணையாவது வேற யாராவது ஒரு பொண்ணையாவது கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஃபேமிலியோட போகணும்னா அப்போ எல்லாரோட ஆண்களோட நியாயமான ஒரு விஷயம் தானே அங்கே. இப்போ இருக்க ஒரு விஷயம்னா, எனக்கே ஒரு விஷயம் பிடிக்கல இது இல்லைனாலும் அட்லீஸ்ட் என்னோட பார்ட்னரோட சந்தோஷத்துக்காகவாது நான் போய் நிற்பேன் அந்த இடத்துல, அவருக்கு அந்த விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னு. இன்னொன்று அவர் ஃபோர்ஸ்ஃபுல்லாகவும் பண்ணல, குடும்பமாக வாமா ஒரு இடத்துக்கு போகலாம், எனக்கு அதில் பிலீஃப் இருக்குது, நான் போய் அங்கே நின்று சாமி கும்பிடுறேன், நீ வா வந்துட்டு போ அப்படிங்கிற ஒரு ஃபேக்ட்ரி எங்கேயுமே அவர் எதுலையுமே இன்சிஸ்ட் பண்ணி ஒரு பெரிய ஒரு செக் பாயிண்ட்டே அவர் வைக்கல.
ம். ம்.
இது இப்படியே போயிட்டு இருந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே போனால் எல்லாமே டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர ஆரம்பிச்சிச்சு. எல்லாத்துக்கும் பிரச்சனை, தொட்டத்துக்கு எல்லாம் பிரச்சனை, இப்படியே பிரச்சனை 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 பிரச்சனையாகி ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் என்ன பண்ணிட்டாரு, நான் நல்லா ஏர்ன் பண்ணுறேன், நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல பேங்க் பேலன்ஸ் எல்லாமே எனக்கு இருக்குது, நிம்மதி எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு அவர் வந்துட்டார். இதில் பாருங்கள், பெருசாக காம்ப்ளிகேட்டட் ஃபேக்டர்ஸே கிடையாது இந்த விஷயத்தில், எதுவுமே கிடையாது. இவங்க வந்து ஐயோ அவங்க கூட பேசுகிறாங்க, இவங்க கூட பேசுகிறாங்க, என்ன வந்து இவங்க எனக்கு அகேன்ஸ்டாக டொமஸ்டிக் வயலன்ஸ் போகிறாங்க, நான் கொடுமைப்படுத்துறேன்னு சொல்கிறாங்க, டௌரி ஹராஸ்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. She was living ஒரு அப்படி ஒரு லைஃப் அந்த இடத்துல. ஏன்னா அந்த ஏர்னிங் மட்டும் இல்லாமல் சொன்ன மாதிரி நிறைய பேங்க் பேலன்சஸ் இருக்குது, சேவிங்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. இங்கே ஊருக்கு வந்தாலும் இங்கே இருக்க நிறைய விஷயங்கள் அவங்கள தாங்கிறதுக்கு மாமனார் மாமியார் இல்லை யாருமே பிரச்சனை கிடையாது, மாமனார் மாமியார் பிரச்சனை கிடையாது, அவங்களும் ஊரில் இருக்காங்க, அவர் மட்டும் அங்கே இருக்காரு. அங்கே சொந்த வீடுனா அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம் எந்த லெவல் ஆஃப் இதுன்னு சொல்லி அவரோட. ஓகே, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது அவர் கடைசியில் எப்படி வந்தார் கிளைண்ட் அப்படின்னா, எங்க எனக்கு நிம்மதி கிடைக்கும், அதுக்கு என்னங்க பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்தார். ஓகே, அப்புறம் சார் பேசி பார்க்கலாம் சார், புரிய வைக்கலாம் சார், இதுதான் சார் விஷயம், இதுதான் அப்படின்னு. ஒன்லி மணி தான் மோட்டிவ். அந்த மணிக்காக நான் இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் என்ன அமைதிப்படுத்திக்கிறதுக்கு நான் எங்கேயோ போகிறேன்ல நிம்மதி தேடி கோயிலுக்கோ ஒரு ட்ராவலோ அது போகக்கூடாதாமா. அந்த ரெண்டு நாளும் நீ ஏன் போகிற, அதுலேயும் சேர்த்து ஏர்ன் பண்ணு, அந்த ரெண்டு நாள் காசை நீ ஏன் விடுற அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் உள்ள பர்சன் அவங்க.
அவர் தானே ஏர்ன் பண்றாரு. அது அவர் இஷ்டம். அவருக்கு ரெஸ்ட் வேணும்னா அவர் எடுத்துப்பாரு, லீவ் போடுவாரு.
ஆமாம்,
அவங்க ஏன் அத சொல்லணும்?
ஏன்னா அவங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை,
வைஃப்னா அவங்க வந்து எல்லாமே வந்துட்டு கேட்டுறலாமா? அது தப்பு கிடையாதா?
அவங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லைல்ல, நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயத்தை நீ ஏன் பண்ணுற, அதுல ஏன் நீ வேஸ்ட் பண்ணுற டைம் அப்படின்றத ஆரம்பிச்சது. இவர் ஒரு கட்டத்துக்கு மேலே மென்டல் பீஸ் ரொம்ப முக்கியம் என்னவா இருந்தாலும். ஸோ அப்படி வரும்போது என்ன சொன்னால், எனக்கு எப்படியாவது divorce வாங்கி கொடுத்துருங்க இந்த விஷயத்தில், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரில அப்படின்னும் போது, பட் என்ன காசு இருக்குது இந்த இடத்துல, நம்ம பேஸாக divorce போகிறதுக்கு என்ன காசு, ப்ராப்பர் ரீசன் என்ன இருக்குது அப்படின்னும் போது அவங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
ப்ராப்பர் ரீசன் என்னன்ற மாதிரி நம்மளால டிஃபைன் பண்ண முடியல இல்லையா?
சி ஃபஸ்ட்டு அவர் பேசும்போது ஓகே இதெல்லாம் உங்களுக்கு புரிய வைக்கணுன்ற ஒரு ரீசன் தான். So we sent a notice, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க, because he spoiling his mental health, out of which his physical health is also getting affected அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் போச்சு. நல்ல லைஃப்பை லீட் பண்ணுங்க அப்படின்னும் போது அவங்க அதுக்கு வந்துட்டு இல்லை இதுதான் இப்படி தான் அப்படின்னும் போது லீஃப் அவங்க அவங்க இதில் ஸ்டாண்டர்டாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம பேசும்போது என்னாச்சு, இப்படியே இருந்துச்சுன்னா அப்புறம் divorce தான் போகிற மாதிரி தான் இருக்கும், because of இந்த மாதிரி மென்டல் ஹெல்த் ஸ்பாயில் ஆகாத இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கோட் பண்ணி நம்ம போகிற மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு போகும்போது அவங்க அப்போ என்ன வச்ச டிமாண்ட் அப்படின்னா வந்துட்டு, அப்போ சும்மா பேசும்போது ஓகே உங்களுக்கு மணி தான் பெரிய விஷயமான்னு கேட்கும்போது, ஆமாம் நான் இந்த லைஃப்க்கு வாழ பழகிட்டேன், ஸோ எனக்கு மணி தான் ஒரு விஷயம், மணி தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு பேசும்போது அந்த இடத்துல தான் ஒரு பெரிய விஷயம் அவங்க சொன்னாங்க.
ம்.
ஷாக், அதுவே மாறிடுவாங்கன்னு நினச்சோம், divorce தானே வேணும் கொடுத்துட்றேன், இதுக்கு என்ன மணி கொடுப்பீங்க,
இப்போ divorce கொடுக்கறது கூட இவங்க காசு கொடுக்கணுமாமா?
அவங்களுக்கு மணி தானே வேணும் at the end of the day. இன்னொன்று இவர் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது மணி ஃப்ளோ அங்கே ஸ்டாப் ஆகுது இல்லை, மென்டலி இவர் அஃபெக்ட் ஆனாருன்னா மணி ஃப்ளோ ஸ்டாப் ஆகும்ல, மணி வேணும்ல அந்த இடத்துல. ஸோ என்ன வேணும், என்ன விஷயம், அவங்க பொண்ணுங்களையும் ரெண்டு பேரையும் அதே மாதிரி மணி இதுவாகவே கொண்டு வந்துட்டாங்க. அந்த ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட் அந்த மாதிரி எல்லாம் தாண்டி பணம் தான் எல்லாமேன்ற ஒரு கான்செப்ட்டுக்கு அவங்களையும் வளர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க அவங்க அந்த இடத்துல. ஃபைனலாக she was ready to give mutual அந்த இடத்துல.
ம்.
கடைசியில் செட்டில் மணி, ஆமாம்.
ப்ரொவைடட் இவ்வளோ அமௌண்ட்.
கடைசியில் அவர் என்ன பண்ணாருன்னா ஒய்ஃப்க்கு 1 C 1 crore, ரெண்டு பொண்ணுங்க பேர்லையும் டெபாசிட்டாக 1 crore 1 crore ஆக மட்டும் 3 crores கொடுத்தப்போ she was ready to sign the mutual paper. So இவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, குழந்தைங்கிட்ட குழந்தைங்களுக்கான எல்லா ஃபினான்ஷியல் திங் எதுவாக இருந்தாலும் எல்லாம் அவங்க இங்கே வந்துட்டாங்க கிளம்பி, அவங்களும் இங்கே தான் பிளேஸ்டு, தமிழ்நாடு தான் வந்துட்டாங்க. குழந்தைங்களுக்கு தேவையான இந்த 1 crore deposit மட்டும் இல்லாமல் இன்னும் என்ன மணி நீட்ஸ் இருக்கோ எல்லாமே நான் பார்த்துக்கிறேன். ஆனால் அந்த குழந்தைங்கிட்ட எமோஷனல் விஷயம் எதிர்பார்க்கறது ஜீரோ அந்த இடத்துல தான் இருக்குது. ஓகே, ஒய்ஃப்க்கு ஒரு settlement கொடுத்தாச்சு, முடிஞ்சிச்சு. Now she is happily living with that 1 C. எனக்கு ஹஸ்பண்ட் வேணாம், 1 C தாங்க வேணும், ஹாப்பிலி லிவிங். அந்த இவருக்கு இவங்களுக்கு என்ன இருக்குது இப்போ, அந்த பசங்க மேலே டெபாசிட் போட்டதும் போட்டபடி தான் இருக்குது. நாளைக்கு அதையும் எடுத்து குழந்தைங்களுக்கு செலவு பண்ண போகிறது இவங்க தான். தேவைப்பட்ட குழந்தைங்களுக்கு இன்னுமே காசு கிடைக்குது. அந்த 1 C deposition மட்டும் இல்லாமல் ஃபீஸ்லேருந்து அடுத்தடுத்த குழந்தைங்களுக்கு டே டு டே செலவு வரைக்கும் அவர் கொடுத்துட்டு இருக்காரு. Okay, even on getting mutual divorce. So just like that முடிஞ்சு போச்சு, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. அதான 1 crore only அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. பட் she is living, அங்கே என்ன ஒரு காஸ்ட்லியான லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அதே காஸ்ட்லியான லைஃப் தான் இங்கேயுமே அவங்க இப்போ வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, பணம் இருக்குப்பா, பணத்தை வச்சுட்டு நினச்சப்ப நான் வெளில போவேன் வருவேன், பணத்தை வச்சுட்டு நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நான் she is proceeding her life. அவ்வளோதான்.
I guess ஒரு நாள் அவங்க இது எல்லாத்துக்கும் ஃபீல் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது.
பண்ணக்கூடிய கேரக்டரா
ஒரு நாள் ஃபீல் பண்ணுவாங்க.
பண்ணியிருக்கலாமே, இது எப்பயோ பண்ணியிருக்கலாமே ஹஸ்பண்ட் கூட.
அன்னைக்கு வந்துட்டு இவங்க யாருமே கூட இருக்க மாட்டாங்க.
பொண்ணுங்களும் கண்டிப்பாக இருக்க போறதில்ல. சி எப்படி வளர்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் உங்களோட பொண்ணுங்களையும் வந்துட்டு இதே மாதிரி தானே வளர்க்குறீங்க, மணி தான் முக்கியம், வேற யாருமே முக்கியம் இல்லைன்னு. இல்லை, இன்னொரு ஃபேக்டர் இருக்கு. நாளைக்கு இந்த ரெண்டு பெண் பிள்ளைகளும் கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது அதையே போகிற வீட்டில் இவங்க வந்து இன்சிஸ்ட் பண்ணுவாங்க, அவங்க லைஃபும் காலி. ஏன்னா ஒரு தியரியா அப்படிதான்.
ம்.
இப்போ நிறைய பார்த்துக்கோங்க, இந்த விமன் டாமினன்ட். இப்போ நீங்கள் நம்ம பார்த்த கேசஸ்ல எல்லாமே, இந்த முன்னாடி கேசஸ் எல்லாமே அந்த அந்த பொண்ணோட அப்பா ரொம்ப சைலண்ட், கிட்டத்தட்ட எப்படின்னா ரொம்ப டம்மி மாதிரி கேரக்டர், அம்மாவோட வாய்ஸ் தான் அதிகமாக இருந்தது. ஸோ இன்னைக்கு வர divorce ரேஷியோவில் எடுத்துக்கிட்டாலே இந்த இன்ஃப்ளூயன்ஷியல் பார்ட் பார்த்தோன்னா ஓகே, அதாவது அம்மா டு பொண்ணு, பொண்ணு டு பொண்ணு, இப்படி ஒரு ஃபேக்டர் வந்துட்டே இருக்கு. அது ஜீனுன்னு சொல்கிறதா என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. அங்கே அப்பா வந்து ரொம்ப டம்மியாக இருப்பார், அம்மா என்ன சொல்கிறாங்களோ அடுத்த கட்டம் அவங்க பார்த்தா தான் இந்த பொண்ணு சில விஷயத்த செய்வாங்கன்றது divorce தான் வருது. அவங்க அவங்களோட பெண் குழந்தைங்களுக்கு அதே விஷயத்தை தான் திரும்ப கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, அந்த மாதிரி தான் இருக்குது இன்னைக்கு இருக்க பீரியட்ஸ்ல. நாளைக்கு இங்கே என்ன நடக்க போகுது, இதே தான் இங்கேயும் நடக்க போகுது. இந்த மாதிரி பெண்கள் தான் ஒரு வேளை நாளைக்கு ஹஸ்பண்ட் சொல்கிறத கேட்கலன்னா உன் மேலே இந்த கேஸ் போட்டுருவேன், மேரிட்டல் ரேப் போட்டுருவேன், டிவி ஃபைல் பண்ணிடுவேன், டௌரி ஹராஸ்மெண்ட் ஃபைல் பண்ணுவேன், த்ரெட்டனிங் ஃபேக்டர் கொண்டு வரதுக்கு ரீசன் இருக்கலாம். ஸோ அதுதான் நடந்துட்டு இருக்கு, அதுதான் நடக்க போகுது இந்த மாதிரி சுச்சுவேஷன்லையும்.
அசல் சுபாஷ் கேஸ் மாதிரி வருமோ அப்படின்னு நான் நினச்சேன். நல்ல வேளை அந்த லெவலுக்கு போகல.
போல மணி ஓகே இல்லை முடிஞ்சிச்சு இல்லை இந்த இடத்துல மணி கொடுத்துட்டு அவங்களோட டார்கெட் மணி தான் இந்த இடத்துல.
ம்.
இப்படி இருக்கவங்க நாளைக்கு கேஸுக்கு செலவு பண்ணி இவங்க கையை விட்டு தானே காசு கொடுத்தாங்க, அது கூட போதும் இல்லை அவங்க கையை விட்டு, அதுக்கு வாங்கிட்டு நம்ம பாட்டு ஜாலியாக ஒதுங்கிடலாம்ல. அந்த கான்செப்ட் தான் இந்த இடத்துல அவங்களுக்கு. ஸோ இல்லைன்னா அந்த போராட்டம்லாம் இங்கே நடந்திருக்கும், கண்டிப்பாக நடந்திருக்கும்.
ம்.
ஓகே ஃபைன், எனிவே போராட்டம் இல்லை, ஒன்றும் இல்லை, பணம் கொடுத்தாச்சு, ஒர்க்கை முடிச்சாச்சு அந்த இடத்துல, அவ்வளோ.
ஒரு நாள் ரியலைஸ் பண்ணி திருந்துவாங்களா மாட்டாங்களா அப்படின்றது வந்துட்டு ஒரு யோசனையாகவே இருக்குது. பட் நீங்கள் சொல்கிற வரைக்கும் அவங்க வந்துட்டு திருந்த மாட்டாங்க.
இல்லை கிளியர் கட்டாக சொல்லிடலாம்.
பட் நான் என்ன சொல்றேன், அவங்க திருந்துறாங்களோ இல்லையோ ஒரு நாள் ஃபீல் பண்ணுவாங்க, அன்னைக்கு அவங்க கூட யாரும் இருக்க மாட்டாங்க.
Because she is not even bother about emotional connect. ஏன்னா அந்த எமோஷனல் கனெக்ட் இருக்கவங்க தான் எங்கேயோ ஒரு இடத்துல ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ நமக்கு ஒருத்தர்.
எக்ஸாக்ட்லி.
நான் தான் திரும்ப சொல்லுவேன், நாளைக்கு உங்களுக்கே ஏதோ ஒன்று ஆகுது, ஏதோ ஒன்று ஷேர் பண்ணணும்னா பணத்தை இப்படி அடுக்கி வச்சுட்டு உட்காந்தா ஷேர் பண்ண முடியும். We want shoulder of a men actually. அதுதான் அப்பா அம்மா ஒரு பக்கம் இருக்கட்டும், இருக்கட்டும், அவங்க கூட நம்ம ஷேர் பண்ண போகிறோம் எல்லாமே ஓகே. லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து வரப்போ நாளைக்கு நமக்கு கண்டிப்பாக ஒருத்தர் வேணும் பக்கத்தில். இப்போ இதே இந்த இடத்துல என்ன ஆகும், இப்போ இந்த இவங்க விஷயத்துலேயே பார்த்தோன்னா அவங்க அம்மா full money minded, money motive தான். அப்போ அவங்க அம்மாக்கே இந்த பொண்ணு கூட எமோஷனல் கனெக்ட் இருக்கணுமா, மணி ரிலேட்டட் கனெக்ட் இருக்குமா?
எமோஷனல் கனெக்ட் தான் இருக்கணும்.
இருக்கணும். இல்லை மணி ரிலேட்டட் கனெக்ட் தான் இருக்கணும். நமக்கு இப்போ எமோஷனல் கனெக்ட் இருக்கும்போது நமக்கு அப்பா அம்மா எந்த அளவுக்கு தேவையோ அதே அளவுக்கு மாமனார் மாமியார் தேவை, அதே அளவுக்கு ஹஸ்பண்ட் தேவை.
ம் ம், ம்.
ஸோ அது இருந்தால் மட்டும்தான் see money we can earn and like always ப்ராப்பரைஸ்டாக மனசாட்சிக்கு பட்டு போகிறப்போ. பட் அது ஷேர் பண்ணி சந்தோஷமாக வாழ்றதுக்கு இந்த கனெக்ட் எல்லாம் இருந்தால் தானே முடியும். இப்போ என்ன பண்ண முடியும், தனியாக ஷாப்பிங் போவாங்க, தனியாக வருவாங்க, எவ்வளோதான் வாங்கி குமிச்சு வச்சு முடியும், எவ்வளோதான் சாப்பிட முடியும், ஒன்றுமே நடக்க போகிறது இல்லை.
Thank you for sharing ma'am.
Thank you.
Lyca productions Subaskaran வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி இன்று முதல் உலகமெங்கும்.